தீப்பெட்டிக்கு GST 12% 5% குறைத்த மத்திய அரசுக்கு கோவில்பட்டி நேஷனல் சிறு குறு தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்தினர் நன்றி தெரிவித்துள்ளனர். தென் மாவட்டங்களில் விருதுநகர், சிவகாசி, சாத்தூர், கோவில்பட்டி, திருவேங்கடம் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக தீப்பெட்டி தொழிலே முக்கிய வாழ்வாதாரமாக உள்ளது. ஏற்றுமதி செலவு அதிகரிப்பு காரணமாக தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வந்துள்ளனர். இந்நிலையில் தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்தினர் மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman ஐ சந்தித்து தீப்பெட்டிக்கான GST வரியை குறைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்று 12% 5% மத்திய அரசு GSTயை குறைத்துள்ளது. இதற்கு தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் தீப்பெட்டி தொழிலாளர்களுக்கு கூடுதலாக வாரத்தில் 2 நாட்கள் வேலை அளிக்க முடியும் எனவும் தீப்பெட்டி தொழில் நலிவடையாமல் இருக்கும் என்றும் உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
கடந்த 21ஆம் தேதி வரை விதிக்கப்பட்ட வரி இன்றைக்கு 22வது, அதாவது ஓரிரு தினங்களுக்கு முன்பிருந்து அந்த 12% GST வரியை 5% குறைத்ததின் காரணமாக எங்களுக்கு மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி. இது பாராட்டுக்குரியது.
12% தீப்பெட்டிக்கு இருந்தது. அந்த 12% இருந்ததுனால எங்களுக்கு விற்பனைக்கு வந்து பயங்கர இடையூறுகள், பிரச்சனைகள் இருந்தது. இப்போ உங்களுக்கு தீப்பெட்டிக்கு 5%, 12% இருந்து 5% மாற்றினதுனால எங்களுக்கு தீப்பெட்டி வந்து உற்பத்தி கூடுங்கிற ஒரு நம்பிக்கை உருவாகியிருக்கு. தொழிலாளர்கள் சார்பாகவும் நாங்கள் எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் எங்கள் தீப்பெட்டி அசோசியேஷன் சங்கத்தின் சார்பாக வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.